கைகள் நடுங்கும் வண்ணம் பணமுடிப்பை கொடுத்தான். வசூல் செய்த பணமின்றி வெறுங்கையோடு சங்ககிரி கோட்டையிலிருந்து திப்புவிடம் சென்றான். அடுத்த சில மணி நேரத்தில் தீர்த்தகிரி இருந்த பகுதியை நோக்கி சிறுபடை சங்ககிரி கோட்டையிலிருந்து கிளம்பியது. அப்படை எதிர்த்து போரிடும் அளவிற்கு தீர்த்தகிரியிடம் ஆற்றல் வாய்ந்த படைகள் இல்லை. இருப்பினும் மைசூரான் படையினை எதிர்த்து நின்றார். அந்த நேரத்தில் இன்னொரு படையும் வந்தது. ஒரு படையை எதிர்ப்பதே எப்படி என்று யோசிக்கும் நேரத்தில் இன்னொரு படை தீர்த்தகிரியின் மனசு லேசாக சஞ்சலப்பட்டது. ஆனால் இரண்டாவதாக வந்த படை முதலில் வந்த படையினை எதிர்த்து போரிட்டதைக் கண்ட தீர்த்தகிரியும் அவரது சகோதரர்களும் தங்களுக்கு உதவ வந்த படை என புரிந்து கொண்டனர். ஆனால் உதவ வந்த படை யாருடையது, எதற்காக உதவ வந்தனர் என்ற கேள்வியுடன் போரிட்டு வந்த தீர்த்தகிரி படை சங்ககிரி படையினர் அணி கொஞ்சம் கொஞ்சமாக நிலைகுலைய ஆரம்பித்தது. இனிமேல் அதற்கு மேல் தீர்த்தகிரியை கைது செய்து திப்புவின் முன் கொண்டு போய் நிறுத்துவது என்பது முடியாது என்ற நிலைக்கு வந்தது. மேலும் சில மணி நேரம் போரிட்டால் நொய்யலாற்றின் மணல் படுக்கையில் அனாதை பிணங்களாக விழ நேரிடும் என்பதை உணர்ந்த படைத்தலைவன் மெல்ல மெல்ல பின்னோக்கி சங்ககிரியை நோக்கி பறந்தான். மைசூரான் படை சங்ககிரியை நோக்கி சென்றதனால் போர் முடிவுக்கு வந்தது. தங்களுக்கு எதிர்பாராத விதமாக உதவி படையாட்களை நன்றியுடன் பார்த்தார் தீர்த்தகிரி. அவரது சகோதரர்களும் படையினரை மீண்டும் நோக்கி, தீர்த்தகிரி, நீங்கள் சரியான நேரத்தில் வந்து எங்களுக்கு உதவியிருக்காவிட்டால் கொங்கு நாட்டு மண்ணுக்கே இழுக்கு வந்திருக்கும். நல்ல நேரத்திற்கு வந்து உதவினீர்கள். ஆனால் ஏன் உதவினீர்கள்? எப்படி எங்களுக்கு ஆபத்து வரும் என்று உங்களுக்கு தெரிந்தது என்று தீர்த்தகிரி கேட்டார். சுடர்விடும் கண்களையுடைய அழகான வாலிபன் ஒருவன் மென்மையான குரலில், நண்பரே, நாங்கள் சென்னிமலை முத்துவேலப்ப கவுண்டரின் படையைச் சேர்ந்தவர்கள். ஐயா அவர்கள் உங்களது வீரதீரச் செயல் ஒவ்வொன்றையும் மற்றவர்களின் வாயிலாக கேட்டும் சில நேரங்களில் தானே நேரிலும் பார்த்துள்ளார். அந்த சமயங்களிலெல்லாம் உங்களால் கொங்கு மண்டலம் புதிய புகழ் பெறப்போவதாக அடிக்கடி எங்களிடம் கூறி வந்தார். நேற்று நீங்கள் சங்ககிரி கோட்டை ஆளிடம் வரி பணத்தை பெற்றுக்கொண்ட விபரம் ஐயா உட்பட எங்களுக்கு தேனினும் இனிய கானமாக இருந்தது. அதனால் அதே நேரத்தில் விஷயத்தை கேள்விப்பட்ட சங்ககிரி படை தங்களை கைது செய்ய புறப்பட்ட விஷயம் எங்களுக்கு தெரிந்தது. ஆபத்திலிருந்து காப்பாற்ற உதவுவதற்கு வந்தோம். அப்படி இருக்கையில் எங்களை எப்படியெல்லாம் புகழ்ந்து விட்டீர்கள் என்றான். ஐயாவுக்கு நான் நன்றி சொன்னதாக கூறுங்கள் என்றார் தீர்த்தகிரி. நாங்கள் சொல்வதை விட நீங்களே சொன்னால் ஐயா மேலும் உங்களுக்கு சில ஆலோசனைகளை கூறலாம் இல்லையா? நல்லது நண்பர்களே, நாளை மாலை நாங்களே நேரில் வந்து ஐயா